அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹ் ஃபலா முதில்ல லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ. வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்கா துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய நல்லடியார்களே, இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெற்றோர்களும் பிள்ளைகளும். இன்னைக்குள்ள பெற்றோர்கள்லாம் எப்படி இருக்காங்க தெரியுமா? நம்ம பிள்ளை நல்லா படிக்கணும், நல்ல அந்தஸ்துல இருக்கணும், நல்லா பெரிய ஆளா வரணும்னு நினைச்சு அந்த பிள்ளைக்கு ஸ்பெஷல் கிளாஸு, டியூஷனு, இப்படி என்னென்ன உலக கல்விக்காக என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளத்தையும் செய்வாங்க. உதாரணமா ஒரு பிள்ளை டாக்டர் ஆகணும்னா அந்த பிள்ளையோடைய பெற்றோர் வந்து அந்த பிள்ளை படிச்சு முடிச்சோடனே பாதி நோயாளி ஆயிடுவாங்க. பாதி அந்த பிள்ளைக்காக அவ்வளோ பாடுபடுவாங்க. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? கொஞ்ச நாள் தானே. நம்மளுக்கு மவுத்துன்னு ஒண்ணு வருமே, அந்த மவுத்துக்கு பிறகு உண்மையான நிலையான வாழ்க்கை ஒண்ணு இருக்கிறதே, அதற்கு யாராவது நம்ம பிள்ளைய தயார் செஞ்சிருக்கோமா? அதற்காக நம்ம பாடுபட்டிருக்கோமா? இவ்வுலக கல்வியை கொடுக்கக்கூடிய நாம் நம் பிள்ளைக்கு அந்த கல்வியை கொண்டு நல்லவனாகவும் உண்மையானவனாகவும் நேர்மையானவனாகவும் வாழ கற்றுக் கொடுக்கிறோமா? இல்ல. அப்போ ஆஹ் அந்த அந்த நல் உண்மையான உண்மையானவனாகவும் உலகில் நல் நல்லவனாகவும் வாழ்வதற்கு நம்முடைய இந்த மார்க்க கல்வி அவனுக்கு உதவுகிறது. அப்போ ஒரு ஒரு பிள்ளைக்கு நம்ம இந்த உலக கல்வியை கொடுக்குறோம்னா அதோடு சேர்த்து நம்ம இந்த மார்க்க கல்வியை சேர்த்து கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம பிள்ளை வந்து நல்லவனாகவும் இந்த உலகத்துல சமுதாயத்தை மதிக்கத்தக்க மனிதனாகவும் வாழ் வாழ்வதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இன்னும் சில பெற்றோர்கள் நம்மளுடைய பிள்ளைங்க வந்து நல்லா தொழுவணும், நல்லா ஓதணும், தீன்தாரியான பிள்ளையா வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த பிள்ளை அந்த பிள்ளைங்களோட பெற்றோர் அவங்க என்ன நினைக்கிறாங்க? நான் அவங்க தொழுவுறது இல்ல, ஓதுறது இல்ல, குர்ஆனையே ரமலான் மாசத்துலதான் தூசி தட்டி எடுக்கிறாங்க. திருப்பி ரமலான் மாசத்துல தூசி தட்டி எடுத்து ஓதிட்டு அப்படியே மூடி வச்சிடுறாங்க. இப்படி இருந்தா நம்மளுடைய பிள்ளைகள் எப்படி தீன்தாரியான பிள்ளைகளா வளரும்? அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம த லிம தக்குலூன மாலா தஃபலூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? நீங்கள் செய்யாததை சொல் கூறுவது அல்லாஹ்வின் இடத்தில் மிக வெறுப்புக்குரியதாக இருக்கிறது. அப்போ நம்ம வந்து செய்யாததை நம்ம பிள்ளைங்கள்ட்ட நம்ம சொல்றோம். அது எப்படி செய்யும்? அம்மா எப்படி இருக்காங்களோ, பெற்றோர்கள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தானே பிள்ளைகளும் வளரும். சஹாபிய பெண்மணிகள்னா எப்படி இருந்தாங்க தெரியுமா? நம்ம அல்லாஹ் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குவான். அதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மக்களிடையே வந்து சொல்லுவாங்க, சஹாபா பெருமக்களிடையே வந்து சொல்லுவாங்க. சொல்லும் போது அந்த சஹாபா பெண்மணிகள் அடுத்த நொடியே அடுத்த நொடியே அவங்க அதை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ இப்படிதான் ஒரு நாள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் ஒரு நாளைக்கு பன்னெண்டு ரக்காயத்து சுன்னத்து தொழுகையில தொழுகிறாங்களோ அந் அவர்களுக்காக அதற்காக நாளை மறுமையில் மாளிகை எழுப்பப்படும், வீடு இல்ல மாளிகை எழுப்பப்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதை வந்து உம்மு ஹபீபா அவங்க அறிவிக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, நான் இதை அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டதுல இருந்து நான் வந்து இதை ஒரு நாள் கூட விட்டதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இத இதை கேட்ட சஹாபி பெண்மணிகள் சஹாபிகள் வந்து எல்லாம் என்ன செய்யறாங்க, நானும் இதை பின்பற்றி ஒரு நாள் கூட விட்டதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கிற நீங்களும் நம்ம சுன்ன சுண்ணத்தை இந்த பன்னெண்டு ரக்காய் சுண்ணத்தை நம்ம தினசரி தொழுகிறவங்களா இருக்கணும். செய்வீங்களா? இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம்மளோட பிள்ளைகளை வந்து நம்மளோட பிள்ளைகள் வந்து அல்லாஹ் வந்து இயற்கையான மார்க்கமான முஸ்லிம் மார்க்கத்துலதான் பிறக்க வைக்கிறான். ஆனா அந்த பெற்றோர்கள் தான் அந்த பிள்ளைய நெருப்பு வணங்கிகளாகவும் யூதர்களாகவும் இன்னும் சிலை வணங்கிகளாகவும் மாற்றுறாங்க. பிள்ளைகள் என்பவர்கள் என்ன நினைச்சீங்க? அல்லாஹ் கொடுக்கிற அமானிதம். அந்த அமானிதத்தை நம்ம நல்ல முறையில் பாதுகாத்து அவனிடமே அப்படியே நம்ம ஒப்படைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமா நம்ம சொர்க்கம் செல்லலாம். நல்ல முறையில வளர்க்கறதுனா என்ன? அந்த பிள்ளைக்கு உலக கல்வியை கொடுத்து அதோடு சேர்த்து மார்க்க கல்வியும் கொடுத்து நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளா நல்ல பிள்ளைகளா வளர்த்து அல்லாட்ட திருப்பி கொடுப்பதுதான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மூன்று செயல் அவன் ஒரு மனிதன் இறந்த பிறகு மூன்று செயல்கள் அவனை பின்தொடர்கிறது. ஒன்று, அவன் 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 வழங்கிய அறக்கொடை. இரண்டு, அவனுக்கு பயன் தருகிற பயன் தருகின்ற நல்ல கல்வி. மூன்று, அவனுக்காக துவா செய்கின்ற பிள்ளை.
ஒரு மனி ஒரு மனிதர் இறக்கிறார், அவருடைய தரஜா கூடுகிறது. அப்போ அந்த மனிதர் கேட்கிறார் அல்லாட்ட, என்னுடைய இறைவா எனக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு? நான் வந்து பர்லு தொழுகையில தொழுவேன், அவ்வப்போது நற்செயல்கள் செய்வேன், எனக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு என்னுடைய இறைவா சொல்லு அல்லா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இதெல்லாம் உன்னுடைய பிள்ளைகள் உனக்காக பாவமன்னிப்பு கேட்குது, இதெல்லாம் உனக்காக அறக்கொடை வழங்குது வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான். அதுக்காக தான் நம்ம ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி நம்மளுக்காக துவா செய்கின்ற பிள்ளையாக நாம் விட்டு செல்ல வேண்டும். ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹின். அல்லாஹ் வந்து நம்ம நமக்கு நான் ஆண் பிள்ளையை தா பெண் பிள்ளையை தான் கேட்கக்கூடாது, நல்ல சாலியான பிள்ளையை தா அப்படின்னு சொல்லி அல்லாட்ட துவா செய்யணும். இன்னும் நபிமார்கள்லாம் எப்படி துவா செஞ்சிருக்காங்க தெரியுமா? ரப்பி ரப்பி ஜஅலனி முகிமுஸ் ஸலாத்தி ஸலாத்தி வமின் துர்ரியத்தி வதகப்பல் துஆ. என்னுடைய இறைவா என்னை என்னையும் என்னுடைய சந்ததியினரையும் தொழுகையை நிலைநாட்டுவனாக ஆக்கு, இன்னும் என்னுடைய துவாவை ஏத்துக்கோ அப்படின்னு துவா செஞ்சிருக்காங்க. அவங்கெல்லாம் வெற்றி பெறலையா? இப்போ லுக்மான் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு எப்படி உபதேசம் செஞ்சிருக்காங்க? எல்லாருமே மகனே, நீ தொழுகை நிலைநாட்டுவனாக இரு, நல்லதை ஏவி தீயதை தடு, அதனால வரக்கூடிய துன்பத்தை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெருமையோட உலகத்துல நடக்காத, பெருமையோட நடக்கிற மனிதர்களை உன் முகத்தை விட்டு திருப்பிக் கொள்ளாதன்னு சொல்லியிருக்கிறாங்க. பெருமைக்காரர்களையும் ஆணவக்காரர்களையும் அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பிள்ளைகிட்ட கேட்கிறாங்க, எனக்கு அப்புறம் நீங்க எதை வணங்குவீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கேட்கும் போது அந்த பிள்ளைகள் சொல்றாங்க, உங்களுடைய இறைவனாகிய உங்களுடைய மூதாதையருடைய இறை ஒரே இறைவனாகிய அல்லாஹ்வையே நாங்கள் வணங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்கு என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவனை அன்றி ஒரு முஸ்லிமாக அன்றி நீ மரணிக்காதே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிக விருப்பமான பிள்ளைகிட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொர்க்கத்தின் தலைவியான அவங்களுக்கே என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல நீ என்ன வேணாலும் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கமா, உனக்கு நான் தகப்பன்ற முறையில அதை தன் செய்வேன், ஆனா மறுமை நாள்ல நீயும் எனக்கு என்னுடைய உம்மத்து தான், உன்னுடைய நன்மைக்கும் தீமைக்கும் நீ தான் பொறுப்புதாரி அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களை பார்த்து என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்கள் அனைவரும் பொறுப்புதாரிகளே, உங்கள் பொறுப்புகளை பற்றி நாளைக்கு மறுமை நாளில் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு பெண்ணாகிறவள் தன்னுடைய கணவனுக்கும் தன்னுடைய பிள்ளைக்கும் பொறுப்புதாரி ஆவாள், அந்த பிள்ளையை பற்றி பெற்றோர்களிடம் விசாரிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆகவே சகோதரிகளே, நம்ம நான் அதுக்காக உலக கல்வியோடு உலக கல்வியோடு சேர்த்து மார்க்க கல்வியை ஒரு பங்கு கூடவே நம்ம கொடுக்கணும். ஏன்னா உலக கல்வி என்பது நம் பிள்ளைகளை இவ்வுலகத்தில் மட்டும்தான் காப்பாற்றும். ஆனா மார்க்க கல்வி என்பது நம்மளுடைய பிள்ளைகளை இவ்வுலகத்திலும் மறுமை நாளிலே நம்மையும் நம்முடைய பிள்ளைகளும் சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல சாலியான பிள்ளைகளை உங்களுக்கும் எனக்கும் வல்ல இறைவன் தந்தருள்வானாக என்று கூறி வாய்ப்பு கொடுத்த நல்லிதயங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.